அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது புதிய மாற்றங்கள் குறித்தும், மேலும் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் புதிய கட்டுப்பாடுகளும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் எதிர்பாராத விதமாக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் கொரோனா பாதிப்புகள் மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கொரோனா வைரஸ் பரவுவதை கட்டுப்படுத்தும் வகையில் பொது இடங்களுக்கு செல்லும் போது பொதுமக்கள் மாஸ்க் அணிந்து கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பள்ளிகள் திறக்கப்படும் போது அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் கூடுவார்கள் என்பதால் அதற்காக புதிய வழிகாட்டுதல்களை தமிழக அரசு வெளியிடுமா என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. மேலும் பள்ளிகள் திறக்கப்படுவதில் தாமதம் ஏற்படுமா, இல்லாவிட்டால் கொரோனா பரவலை முன்னெச்சரிக்கையாக தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கொரோனா பாதிப்பு அறிகுறிகளான காய்ச்சல், சளி, இருமல் ஆகியவை இருந்தால் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என கர்நாடக அரசு அறிவுறுத்தியுள்ளது. கர்நாடக அரசின் இந்த அறிவிப்பால் குழந்தைகளின் பெற்றோர் நிம்மதி அடைந்துள்ளனர். அதே போல தமிழகத்திலும் அறிவிப்பார்கள் என்று பெற்றோர்களும் மாணவர்களும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் ஜூன் 2 முதல் பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு 2025-26ஆம் கல்வியாண்டில் மாணவர் மாணவியர்களுக்கான கட்டணமில்லா புதிய பேருந்து பயண அட்டை அவர்தம் கல்வி பயிலும் பள்ளியிலேயே அவர்களின் இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்யும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகும். அதுவரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களால் 2024-25ஆம் கல்வி ஆண்டிற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பயண அட்டை பள்ளி மாணவ மாணவியர்கள் சீருடை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து தங்கள் இருப்பிடத்தில் இருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் சென்று வருவதற்கு கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூன் 9ஆம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு மற்றும் உள்ளூர் விடுமுறையாக அறிவிக்கப்படுகிறது என அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நன்றி, வணக்கம்.